இங்க என்னவாயிருதுங்க சூரியனுடைய நட்சத்திரம் இந்த கேட்ட நட்சத்திர பிறந்தவங்களுக்கு உத்திரம் வந்து வைனா சீமா வர்றதுனால சூரியனோட நட்சத்திரம் வர்றதுனால என்ன பண்ணுவாங்க எப்போவுமே இந்த தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் தலைய வெயிட்டா இருக்கிற மாதிரியே இருக்கும் அடுத்தது உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கும் அதே மாதிரி இங்கேயும் இந்த கேட்டு நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு சூரியன் அணுக்கல் அப்ப இந்த உடல் உஷ்ணத்தினால அணுக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும் சரிங்களா அல்லது அந்த அணுக்களுடைய உற்பத்தி கம்மியாக இருக்கும் அதனால் கொஞ்சம் அந்த அந்த குழந்தை பாக்கி அப்படிங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை அது அந்த எதாவது அந்த கிரகம் அந்த இடத்துல போயிட்டு இப்போ சனி பகவான் கீது அங்கே இருந்தார்னா அந்த தாமதத்தை கொடுப்பார் அவ்வளோதான் இன்னும் நம்ம பயந்து கொள்ள வேண்டாம் சரிங்களா அதே சூரியனே இருந்தாருனாலும் கேட்ட நட்சத்திரத்துக்கு சூரியன் அங்கே உத்தரத்தில் இருந்தாருனாலும் அந்த தன்மையை கொடுக்கும் அடுத்தது தந்தை உறவு பாதிக்கப்படும் அடுத்தது தந்தை வழி உறவுகளால் நமக்கு ஒரு மன உளைச்சல் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் சரிங்களா அடிக்கடி இந்த காய்ச்சல் வருது உஷ்ணம் அதிகமானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் சரிங்களா அடுத்தது இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருவாடானை திருவாடானை பாகம் பிரியா திருவெற்றியூர் திருவெற்றியூர் அதாவது ராமநாதபுரம் டிஸ்டிக்டுக்கு பாகம் திருவெற்றியூ பாகம் பாகம்பிள்ள சாமி அம்பானுடைய பேர் பாகம் பிள்ளை அம்பாவில் வழிபாடு பண்ணணும் இங்கே வந்து பெரியாள் அந்த அம்பாவில் வழிபாடு பண்ணணும் சரிங்களா அடுத்தது பதினேழு முன்னேற்று வழிபாடு பண்ணிட்டு வருவோம் சரிங்களா இதுதான் இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா